அன்பு உறவுகளே வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா? நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறோம்.
இருக்கதானே வேணும்.
உலகத்து உறவுகளே, உங்கள் நலம் நாடி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று வாழ்க்கை என்றால் என்ன? What is the life? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் என்றார்கள். அப்ப நீங்கள் வாழ்க்கை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
வ- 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 வாழ்க்கை என்ன வாழ்க்கை தான், வேற என்ன?
வாழ்க்கை என்றா என்ன? அப்பன் மனுஷி இலகு பணிஞ்சு நடக்கிறான் வாழ்க்கை.
எது உன்னிடம் இல்லையோ அதை தேடி ஓடுவதுதான் வாழ்க்கையா? இல்லை உன்னிடத்தில் இருப்பது என்ன என்றே உனக்கு தெரியாமல் ஓடுவதுதான் வாழ்க்கையா?
இல்லை, தேடி போவது தேடல் தான் வாழ்க்கை. இதையும் தேடல், தேடல் தான் உண்மையா வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றது.
சிலர் பணத்தை தேடி ஓடுகிறார்கள், சிலர் சந்தோஷத்தை தேடி ஓடுகிறார்கள், சிலர் மன அமைதியை தேடி ஓடுகிறார்கள்,
மன அமைதியை தேடி ஓடுறதுதான் வாழ்க்கை.
சிலர் புகழை தேடி ஓடுகிறார்கள், சிலர் உறவை தேடி ஓடுகிறார்கள், சிலர் உலகமே பொய் வாழ்வே மாயம் என்று ஆன்மீகத்தை தேடி ஓடுகிறார்கள்.
அது நிரந்தரம் இல்லை, அதுவும் நிரந்தரம் இல்லை. அது உண்மை.
இப்படியா எல்லா இப்படியான எல்லாருடைய ஓட்டத்திற்கும் ஏதோ ஒரு காரணம், அர்த்தம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இல்லை. எம்மில்
அர்த்தம் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது? அது அவரவர்,
கடமைகளை வகுத்து சொன்னது.
அதுதான் உண்மை. கடமை, கடமை செய்தால் அது வாழ்
கட்டுப்பாடு வாழ்க வேண்டும்.
ஐயா கட்டுப்பாடாண்டா என்ன ஐயா, கண்ணியம் வேண்டா என்ன?
சரி, அது பிறகு இப்போ எம்மில் அநேகமானவர்கள் ஆடம்பரமான கார், வீடு, பணம் என்று வாழும் வாழ்க்கையை பார்த்து நாமும் அப்படி வாழ வேண்டும் என்று நினைப்போம், ஆசைப்படுவோம். இதில்
உண்மைதான், அதுதான் வாழ்க்கை. மற்றவன் என்ன மாதிரி வாழ்றான், அவனோட நான் மேலதான் வாழணும். அதுதான் வாழ்க்கைன்ற அர்த்தம்.
இதில் தவறு இல்லை தானே? இது சாதாரண மக்களின் நியாயமான ஆசையும் கூடத்தான்.
அது மனித இயல்பு ஐயா, மனித இயல்பு. இன்னும் முதல் பார்த்து இன்னும் முதல் பொறாமப்படுறான் மனித இயல்பு.
ஆனால் அவர் இந்த இந்த நிலைக்கு, இந்த பணக்கார நிலைக்கு வருவதற்கு முன் அவர் பட்ட கஷ்டம், வேதனை, அவமானம் பற்றி எமக்கு ஏதும் தெரிய நியாயம் இல்லை.
அது உண்மை. அவர் எத்தனை சுத்து மாத்து விட்டுருப்பார்.
அவர் இப்போது இருக்கும் இந்த பகட்டான நிலையே எம் எல்லோர் கண்ணுக்கும் குத்துகிறது, பிடித்திருக்கிறது, தெரிகிறது.
ஆனா அவர் செய்த சுத்து மாத்தெல்லாம் மறந்து தான் ஏதோ கஷ்டப்பட்டு உழைச்ச மாதிரி ஆக்ட் பண்ணி கொண்டு திரிகிறார்.
ஓகே.
அது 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 உண்மை. அது அது நீங்க சொல்ற அந்த வகை ஒண்ணு. சில பேர்கள் உண்மையா சரியா கஷ்டப்பட்டு டவுன் டு எர்த்னு சொல்லி அந்த கஷ்ட அந்த கஷ்டப்பட்டும் நல்ல நிலைக்கு வந்தவர்கள். அவர்கள்ட்ட நீங்க க- பேசி பழகி பாருங்கள். அவர்கள்ட்ட கதைக்கிறதுக்கும் நீங்க சொல்ற மாதிரி அந்த சுத்தமாக செய்தவர்களோட ப- பழகி பாருங்க. அவை இந்த கதை என்ன, அவை ஏதோ தான் தான் வெட்டின விழுத்தினு கதைப்பேன். ஆனா உண்மையா கஷ்டப்பட்டு உழைச்சவன் அது அப்படி ஒன்று கதைக்கவும் மாட்டான். உங்களுக்கு முடிஞ்சா உத
அவன் அமைதியா இருப்பான்.
அது மாதிரி உதவியும் செய்வான்.
சரி, வாழ்க்கை என்றால் என்ன? அடுத்தவர்களின் ஆடம்பரமான வாழ்க்கையை, நிலையை, அதன் தன்மையை நினைத்து அப்படியே நாமும் வாழ ஆசைப்பட வேண்டும் என்று நினைப்பது வாழ்க்கை அல்ல. உங்கள் வீடுகளில் இல்லை உங்களை சுற்றி இருக்கும் உறவுகளுடன் சேர்ந்து அன்றாடம் உங்கள் குடும்பங்களில் நடக்கும் சின்ன சின்ன விடயங்களை, நிகழ் நிகழ்வுகளுக்கு உங்கள் அன்பிற்கு உரியவருடன் சேர்ந்து இருந்து கூடி பேசி கதைத்து மகிழ்ந்து இருப்பதே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை தானே.
ஒரு உன்னதமான
ஐயா ஐயா அதைத்தான் நாங்களும் விரும்புறோம். ஆனா நடக்குது இல்லையே.
அது எல்லாரும் மனம் வச்சா தான் நடக்கும், ஒரு ஆள் மட்டும் நினைச்சா நடக்காது என்ன? இப்படியான வாழும் வாழ்க்கை தானே ஒரு இன்பமான வாழ்க்கை. இதுதான்
இரண்டு இரண்டு கை தட்டினா தானே சத்தம் வரும். அது ரெண்டு அப்ப ஒரு ஒற்றுமையா அது இல்ல கூட்டா சேர்ந்தா தான் அது வெற்றி.
ஆனா அந்த ரெண்டையும் இந்த ஹேமா தட்டுது இல்லையே.
ஒவ்வொரு நாளும் ஏற்படும் ஏற்பட இருக்கும் நிகழ்வுகள், அன்றாட சந்தோஷங்களை, அனுபவங்களை, நிகழ்வுகளை கொண்டாடுவதுதான் உண்மையான வாழ்க்கை.
ஆனா நீங்க வந்தப்போ உண்மையான வாழ்க்கைன்னா பணம் தானே தீர்மானிக்குது. பணம் ஏன்னா பணம் உள்ளவனை தான் நாடி போயினோம்.
என்
எங்கள்ட்ட பணம் இல்லையோன்னா ஆஹ் கண்டுட்டு மாண்டுட்டு போயினும் வழியே கதைக்கணும் இல்லை நின்று.
யா இப்ப என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஓடி ஓடி உழைப்பதில் என்ன தவறு இருக்குது என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைத்து கடைசியில் நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டே ஓடுகிறீர்கள் என்பதை நீங்கள் அறியாமலே போய்விடுகிறது.
அது உண்மை, அது உண்மை.
ஒரு வேலை இரண்டு வேலை என்று சொல்லி வேலையை அடுக்கடுக்காக செய்வதால் வீடுகளில் என்ன நடக்கிறது என்பதை கூட தெரியாமல் பலர் இருந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஏனென்று இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு அவர்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன்.
இல்லை, அது உண்மை, அது உண்மை.
அப்ப டூ லேட்.
ஏனென்றால் அவர்கள் கஷ்டப்பட்டு இரவு பகல் பாராங்கன்னா அந்த வாழ்க்கையை இழக்கணும், அவன் லைஃபை இழக்கணும்.
எனவே தேவை எதுவோ அதற்கு ஏற்றாற்போல் உழைப்பது நல்லது. எதையும் அளவோடு வைத்துக் கொண்டால் உறவும் இனிக்கும், வாழ்க்கையும் வசமாகும். கடன், பகை, நோய் இந்த மூன்றும் எந்த வீட்டில் இல்லையோ அந்த வீடுதான் நல்ல வீடு, ஆரோக்கியமான குடும்பம் கூட. கடன் பெறாமல் இருக்க நன்றாக உழைக்க வேண்டும், யோசித்து செலவு செய்ய வேண்டும். பகை பெறாமல் இருக்க எல்லாருடனும் அன்பாகவும் ஆதரவாகவும் நேசிப்போடும் நடந்து கொள்ள வேண்டும். நோய் பெறக்கூடாது, என்ன செய்யலாம்? சாப்பிட முன்பு யோசிக்க வேண்டும். எதை சாப்பிட்டால் உடம்பிற்கு நல்லது கெட்டது என்று அறிந்து தெரிந்து சாப்பிட வேண்டும். இலவசமாக கிடைக்கிறது என்று கட்டு கட்டண்டு கட்ட மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நின்று நிதானம் இல்லாமல் பதட்டப்பட்டு ஆளாய் பறந்து ஓடுவதால் உழைப்பதால் கடன் சுமை வருகிறது. பின்பு அக்கடனை அடைக்க முடியாமல் குடும்பத்தில் பகை வருகிறது. இது இரண்டும் உங்களிடம் வந்துவிட்டால் இந்த இரண்டுமே உங்களுக்கு பலவிதமான நோய்களை இந்த நாடுகளில் ஏற்படுத்தி உங்களை ஒரு ஒரு வருத்தக்காரனாக்கி விடுகிறது. என்றைக்கோ நடக்க இருக்கும் படபடப்பிற்காக அன்றாடம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன க சலசலப்பை எக்காரணம் கொண்டும் தள்ளி போடாதீர்கள். அதை அதை அந்தந்த தருணங்களில் அனுபவியுங்கள், செய்யுங்கள். நாளைய பற்றிய நம்பிக்கைதான் வாழ்க்கை. அதற்காகத்தான் படுக்க போகும் முன்பு எங்கள் மணிக்கூடுகளில் எல்லாரும் வைக்கிறோம். நாளை என்ன நடக்கும், எப்படி போகும் என்று தெரியாமல் மர்மமாக இருப்பதும் வாழ்க்கையின் சுவாரஸ்யம்.
உண்மை.
இன்றைய வாழ்க்கை நிஜம், நாளைய வாழ்க்கை நிஜமில்லை.
நிஜமில்லை.
எனவே நன்றாக யோசித்து ஒரு குடும்பமாக சந்தோஷமாக அனுபவிப்பது உங்கள் வாழ்க்கையை மிகவும் அர்த்தமுள்ளதாக்கும் என்று நினைக்கிறோம். சில விடயங்கள் எங்களுக்கு அடுத்து நடப்பது தெரியாமல் இருக்கும் வரைதான் அந்த வாழ்க்கை சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருக்கும். அடுத்து என்ன நடக்கும் என்று தெரிந்தால் அந்த வாழ்க்கை சப்பென்று போய்விடும். எனவே வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் செலவழிக்கும் வாழ்க்கைதான் நல்ல வாழ்க்கை என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே காசு காசு என்று ஓடாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் உறவுகளுடன், உங்கள் உடன்பிறப்புகளுடன், உங்கள் பிள்ளைகளுடன் இருக்கும் நேரங்கள் தான் முக்கியமானவை. எனவே
அதுதான் வாழ்க்கை.
எல்லாம் எல்லாம் அவன் செயல்.
வாழ்க்கையில் எல்லாம் வாழ்க்கையில் நன்றாக இருக்க அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.